Hi friends, so இன்னைக்கு நான் இந்த வீடியோவில் என்ன பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் சங்குத்துறை பீச் பக்கத்தில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஸோ அந்த ஆக்சிடென்ட் நிறைய பேருக்கு தெரியுமா, நீங்கள் கேள்விப்பட்டீங்களான்னு தெரியலை. ஸோ அந்த நியூஸ் வந்து எனக்கு இன்னைக்கு தான் தெரிய வந்தது. ஸோ தெரியாதவங்களுக்கு நான் இந்த வீடியோ மூலமாக நான் ஷேர் பண்ண போகிறேன் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். இந்த ஆக்சிடென்ட் வந்து ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் நடக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈத்தாமொழி பகுதியை சேர்ந்த கோபின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து பெயிண்ட் கடை போட்டிருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா, Sunday leave, maximum Sunday leave, தன்னுடைய ஒய்ஃப் அப்புறம் பிள்ளைங்களை கூட்டிட்டு அவர் வந்து சங்குத்துறை பீச்சுக்கு வந்து போயிருக்காரு. கார்ல தான் போயிருக்காரு. கார்ல போகும்போது கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் அவருக்கு ஃப்ரண்ட்ல ஒரு பைக்கு போயிட்டு இருந்திருக்கு. இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த பைக்கு மேல மோதி இருக்காரு. அந்த பைக்குக்கு மேல மோதி அந்த பைக் என்னாச்சு, பைக் வந்து இவருக்கு காருக்கு ஃப்ரண்ட்ல விழுந்திருக்கு. விழுந்து இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த பைக் விழுந்ததை கூட கவனிக்காம அந்த பைக் ஓட்டிட்டு வந்த பையனும் அந்த பைக்கில் இருந்திருக்கான். அதை கவனிக்காம என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த பைக்கை எடுத்துட்டு அப்படியே போயிருக்காரு. அப்படின்னா இவருக்கு காருக்கு அடியில வந்து பைக்கு மாட்டிட்டு இவர் அப்படியே போயிருக்காரு. நிறைய பேர் கண்டிருக்காங்க. கடையில இருந்த நிறைய பேர் இந்த ஆக்சிடென்ட்டை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு காரை ஸ்டாப் பண்ண போயிருக்காங்க. ஆனா இவர் வந்து ஸ்டாப் பண்ணல. இவர் கவனிக்கலையா இல்ல கவனிச்சாரான்னு தெரியல, ஸ்டாப் பண்ணாம காரை ஓட்டிட்டு போயிட்டே இருக்காரு. இவருக்கு காருக்கு அடியில அந்த பைக்கும் அந்த பையனும் காருக்கு அடியில மாட்டிட்டாங்க. இவர் நேரே போய் என்ன பண்றாருன்னா, சங்குத்துறை பீச் பக்கத்துல போகும்போது இவருக்கு காருக்கு ஃப்ரண்ட்ல தீ பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இதை பார்த்த உடனே என்ன பண்றாருன்னா, அவர் காரை நிறுத்திட்டு கார்ல இருந்து தன்னுடைய மனைவியையும் பிள்ளைங்களையும் கூட்டிட்டு ஒதுங்கி போறாரு. நிறைய பேர் ஓடி வராங்க. ஓடி வந்து காரை நீக்கிறாங்க. காரு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கார் ஃபுல்லாவே தீயாகுது. அடியில அந்த பையன் மேல தீயாகுது. அந்த பையனுடைய பைக்கும் வந்து எரிஞ்சு போகுது. தீயணைப்பு படை வீரர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த காரையும் நீக்கிட்டு அந்த பைக்கையும் நீக்கிட்டு பாக்குறாங்க. பையன் வந்து இறந்து போயிட்டாரு. ஸோ இதுதான் அந்த நியூஸ். ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிருக்காங்க. போற வழியில பையன் இறந்து போயிருக்கான். இதுதான் அந்த நியூஸ். ஸோ இதுல என்ன மிஸ்டேக் நடந்திருக்கும்? காருக்கு ஃப்ரண்ட்ல போயிட்டு இருந்த பைக்கை அவர் மோதிட்டாரு. ஏன் மோதினாரு, எதனால மோதினாரு? அவர் ஒருவேளை தன்னுடைய ஒய்ஃபு கிட்ட பேசிட்டு இருந்திருக்கலாம், அல்லது வந்து வேற ஏதாவது சிந்தனையில இருந்திருக்கலாம். அவர் கவனிச்சிருக்க மாட்டாரு. பைக்குக்கு மேல மோதிட்டாரு. நிறைய பேர் அந்த காரை வந்து ஃபாலோ பண்ணி போறாங்க. சார் நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க, அடியில ஒரு பைக்கும் அந்த பையனும் மாட்டிட்டாங்க, நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணி போறாங்க. அதை கூட அவர் வந்து கவனிக்கல. அந்த பையன் வந்து இறந்து போறான். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது நம்ம இடங்கள்ல. பைக் ஓட்டும் போதும், கார் ஓட்டும் போதும், சின்ன சைக்கிள் ஓட்டும் போது கூட கவனமாக தான் ஓட்டணும். இப்போ இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷன்ல ரோட்ல நடந்து போறவங்களுக்கு கூட போக முடியல. அந்த அளவுக்கு வண்டிகள் அதிகமாயிடுச்சு, ஆக்சிடென்ட் அதிகமாயிடுச்சு. அந்த பையன் 10ஆம் கிளாஸ் தான் படிக்கிறான், சின்ன பையன் இறந்து போயிட்டான். எப்பவுமே பைக் ஓட்டுறவங்க கொஞ்சம் கவனமா மெதுவா ஓட்டுங்க, இன்க்ளூடிங் மீ, நான் கூட. ஸோ எப்போ இல்லாமல் என்ன நடக்கும்னு தெரியாது. அந்த பையன் நினைச்சிருக்க மாட்டான் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு, இவங்க நினைச்சிருக்க மாட்டாங்க இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு டிஸ்கஷன் ஆகி ஒரு போலீஸ் கேஸ் வரைக்கும் போய் விசாரணை நடந்துட்டு இருக்கு. போனது அந்த பையனுடைய உயிர் தான். அந்த பையனோட உயிர் திரும்ப வராது. அவங்க வீட்டில் உள்ளவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிக்கணும். ஸோ அதனால பைக் ஓட்டும் போது ரொம்ப கவனமாக மெதுவாக ஓட்டுங்க, எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக இருங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். பபாய்.